ஹலோ நண்பர்களே, வாழ்க்கையில எல்லோருக்கும் ஒரு கனவு இருக்கும். நிறைய பணம் சம்பாதிக்கணும், பெரிய ஆளாக வரணும்னு. ஆனா பலருக்கு அது கனவாவே போயிடுது. ஏன்? சில பேருக்கு மட்டும் அவங்க கிட்ட எதுவுமே இல்லாவிட்டாலும் திடீர்னு ஒரு பெரிய மாற்றம் வந்து கோடீஸ்வரனா மாறுற ரகசியம் எப்படி தெரிஞ்சது? உங்க மனசுல இப்போ ஒரு கேள்வி ஓடும், நம்மளால முடியுமான்னு. கண்டிப்பா முடியும். இன்று நான் சொல்லப்போகிற கதை வெறும் கதை மட்டுமல்ல. இது எதுவும் இல்லாம இருந்தவர்களை கோடீஸ்வரனாக்கிய ஏழு மறைக்கப்பட்ட விதிகள் பற்றிய ஒரு வாழ்க்கை பாடம். ஒரு சாதாரண மனிதன் இந்த விதிகளை பயன்படுத்தி எப்படி வாழ்க்கையில் உச்சத்துக்கு போனான் என்பதை கதை வடிவில் உங்களிடம் சொல்லப் போகிறேன். நீங்கள் இப்போ உங்க வாழ்க்கையில எந்த நிலையில இருந்தாலும் சரி, இந்த ஏழு விதிகளை நீங்கள் முழுமையாக கேட்டு உள்வாங்கிக் கொண்டால் உங்கள் வாழ்க்கையின் திசை மாறும். இந்த கதையின் நாயகன் நம்மள போல ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய் சம்பாதிக்க கூட கஷ்டப்பட்டவன்தான். ஆனா ஒரே ஒரு இரவில் அவனோட வாழ்க்கையே மாறிடுச்சு. எப்படி? அதுதான் அந்த ஏழு விதிகள். அந்த விதிகளை கடைசியில தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வருஷத்திலேயே அவன் வாழ்க்கையில நடந்த பெரிய மாற்றம் என்னன்னு கேட்டா நீங்க நம்ப மாட்டீங்க. அப்படியே இந்த பதிவை முழுசா பாருங்க. இந்த ஏழு விதிகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையையும் மாத்திக்கோங்க. அடுத்து நம்ம கதையோட நாயகன் பேரு அஸ்வின். ஒரு சின்ன கிராமம். அவங்க அப்பா விவசாயி. படிப்ப பாதியில நிறுத்திட்டு நகரத்துக்கு வேலை தேடி வந்தான் அஸ்வின். காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு ஹோட்டல்ல சர்வராக வேலை செஞ்சான். மாசம் எட்டாயிரம் ரூபாய் சம்பளம். அறை வாடகை, சாப்பாடுன்னு போக கையில மிச்சம் ஒண்ணுமே இருக்காது. அவனோட பெரிய கவலை என்னன்னா, நம்ம வாழ்க்கையில எப்பதான் மாற்றம் வரும், நம்ம குடும்பத்தை எப்பதான் கஷ்டத்துல இருந்து மீட்க போறோம் என்பதுதான். ஒரு நாள் இரவு அஸ்வின் ரொம்ப சோர்வாக வீட்டுக்கு போறப்போ ஒரு வயசான பெரியவர் கந்தசாமி தாத்தா சாலையோரத்துல தனியா உட்கார்ந்து சிரிச்சிட்டு இருந்தாரு. தாத்தா, இந்த ராத்திரி வேளையில இவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்களே, உங்களுக்கு கவலைன்னு ஒண்ணுமே இல்லையான்னு கேட்டான் அஸ்வின். தாத்தா சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, கவலை இருந்தா தான் அது மனித வாழ்க்கை. ஆனா அந்த கவலையை தூக்கி போட்டுட்டு வாழ்க்கையில முன்னேற ரகசியம் எனக்கு தெரியும்பா. அஸ்வின் ஆச்சரியப்பட்டான். என்ன தாத்தா ரகசியம்? எதுவும் இல்லாத என்னை போல ஒருத்தன் கோடீஸ்வரன் ஆக முடியுமா? தாத்தா நிதானமா சொன்னார், முடியும். நீ கேக்குற மாதிரி எதுவும் இல்லாதவர்களை கூட கோடீஸ்வரனாக்க ஏழு மறைக்கப்பட்ட விதிகள் இருக்கு. ஆனா நீ அதை முழு மனசோட கடைபிடிக்கணும். அஸ்வின் ஆவலோட கேட்டான். தாத்தா சொல்ல ஆரம்பித்தார். அதுதான் அந்த ஏழு விதிகள்.
தாத்தா சொன்ன முதல் மூன்று விதிகள் பணத்தை சம்பாதிப்பதை விட மனதை மாற்றுவது பற்றியது. பலர் பணக்காரனாகணும்னு நினைக்கிறாங்க. ஆனா நீ முடிவெடுக்கணும் அஸ்வின். நான் நிச்சயம் கோடீஸ்வரனாவேன்னு உன் மனசுல ஆழமா விதைக்கணும். இப்போ இருக்கிற கஷ்டத்தை மறந்துட்டு நாளை நீ எப்படி இருக்கணும்னு கனவு காணணும். உன்னோட இலக்கு தெளிவா இருக்கணும். உன்னோட இலக்கு ஐநூறு மில்லியன் டாலர் என்றால் அது உன் ரூம்ல எழுதி வச்சு தினமும் பாரு. இதுதான் முதல் ரகசியம். உன் மனசுல பணம் சம்பாதிக்கிறது கஷ்டம், பணக்காரன் எல்லாம் கெட்டவன், நம்ம குடும்பம் ஏழையாத்தான் இருக்கும்னு இருக்க எதிர்மறை எண்ணங்களை முதல்ல அழி. இந்த உலகத்துல பணம் நிறைய இருக்கு. அதை எப்படி சம்பாதிக்கணும்னு தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும். பணம் இல்லைன்னு நினைச்சு பயப்படாம நம்மால முடியும்னு நம்பு. அதுதான் செல்வத்தின் அடிப்படை. இதுதான் ரெண்டாவது ரகசியம். பள்ளி கல்லூரி படிப்பு உனக்கு ஒரு வேலையை கொடுக்கும். ஆனா சுயக்கல்வி உனக்கு ஒரு அதிர்ஷ்டத்தையே கொடுக்கும். பணத்தை பற்றி, முதலீடுகளை பற்றி, உன் தொழிலை பற்றி, வெற்றியாளர்களை பற்றி தினமும் புதுசா கத்துக்க. ஒரு நாளைக்கு குறைந்தது முப்பது நிமிடமாவது புத்தகம் படி. கத்துக்க கத்துக்கத்தான் உன் வருமானம் உயரும். இதுதான் உனக்கு ஒரு புதிய வழியை காட்டும். இதுதான் அந்த மூன்றாவது ரகசியம். இந்த மூன்று விதிகளை கேட்டதும் அஸ்வினுக்கு ஒரு புதிய நம்பிக்கை பிறந்தது. நினைக்கிறதுக்கும் முடிவெடுக்கிறதுக்கும் இவ்வளவு வித்தியாசம் இருக்கான்னு ஆச்சரியப்பட்டான். அடுத்த மூன்று விதிகள் இந்த மனமாற்றத்தை எப்படி சரியான செயல்களாக மாற்றுவது என்பதை பற்றியது. இது ரொம்ப சிம்பிளான விதி. எவ்வளவு சம்பாதிச்சாலும் அதிலிருந்து ஒரு பகுதியை சேமிக்காமல் செலவு செய்யக்கூடாது. மாசம் ரூபாய் எட்டாயிரம் சம்பாதிச்சாலும் குறைந்தது எண்ணூறு ரூபாயை சேமிப்பு கணக்குல போட்டுடு. சின்ன சேமிப்பு தான் நாளைக்கு பெரிய முதலீடாக மாறும். நீ எவ்வளவு பணம் உள்ளே கொண்டு வருகிறாயோ அதைவிட குறைவான பணத்தை வெளியில அனுப்பு. இதுல சமரசம் வேண்டாம். இது உன் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான நான்காவது விதி. அடுத்தது, தேவையில்லாத கடன்கள் உன் செல்வத்தை கரைச்சிடும். உன்னோட சொந்த பணத்தை வைத்து வாங்கு. அடுத்தவன் பணத்துக்கு வட்டி கட்டுறது நீ பணக்காரனாக போற பாதையை தடுக்கும். ஒருவேளை கடன் வாங்கினால் அந்த கடன் நீ வாங்கின பணத்தை விட அதிகம் உனக்கு லாபம் தரணும். இல்லைனா கடனை தவிர்த்துடு. ஏன்னா கடன் உன்னை ஏழையாவே வச்சிடும். இது அந்த ஐந்தாவது ரகசியம். ஒரு மரத்தின் வேரை மட்டும் நம்பி இருக்காதே. உன் வேலையிலிருந்து வர்றது ஒரு வழி. மீதமுள்ள நேரத்துல முதலீடுகள், சின்ன சின்ன வியாபாரம், இணைய வழியில் வேலைன்னு பண வழிகளில் பணம் உள்ளே வரணும். ஒவ்வொரு ரூபாயும் உனக்காக வேலை செய்யணும். உன்னோட நேரத்துக்கு மட்டும் வேலை செய்யாதே. இதுதான் உண்மையான பணக்காரனோட ரகசியம். இதுதான் ரொம்பவும் முக்கியமான ஆறாவது ரகசியம். இந்த விதிகளை கேட்ட அஸ்வினுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. ஐயோ, இப்போ சம்பாதிக்கிறத வச்சு எப்படி முதலீடு செய்யறது, பல வழிகளில் வருமானம் பார்க்கிறது என்று கேட்டான். தாத்தா சொன்னார், அதனால தான் கடைசி மற்றும் முக்கியமான ரகசியம் இருக்கு அஸ்வின். அதுதான் எல்லாவற்றையும் செயல்படுத்தும் சாவிக்கோல். கடைசியாது கோடீஸ்வரன் ஆவதற்கு கந்தசாமி தாத்தா சொன்ன அந்த முக்கியமான ஏழாவது ரகசியம் இதுதான்.
இந்த ஆறு விதிகளை தினமும் கடைபிடித்தாலும் நீ ஒரே நாள்ல கோடீஸ்வரனாக முடியாது. ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், ஏன் ஐந்து வருஷம் கூட ஆகலாம். ஆனா உன்னோட இலக்க விட்டு ஒருபோதும் பின்வாங்காதே. ஒரு தோல்வி வந்தா அது ஒரு பாடமா நினைச்சு மீண்டும் முயற்சி செய். உன்னோட உழைப்புக்கு கண்டிப்பா ஒரு நாள் பலன் கிடைக்கும். விடாமுயற்சியும் பொறுமையும் தான் இந்த ஏழு ரகசியங்களை வெற்றியடைய வைக்கும் சாவிக்கோல். தாத்தா சொன்னார், இத ஒரு கதை மாதிரி கேட்டா பிரயோஜனம் இல்ல அஸ்வின், இத உன் வாழ்க்கையா மாத்து. அடுத்த நாள் விடியற்காலையில அஸ்வின் ஹோட்டல் வேலை செய்ய போகும் வழியில அவனோட வாழ்க்கையில ஒரு பெரிய முடிவெடுத்தான். அஸ்வின் அந்த ஏழு ரகசியங்களையும் தன் வாழ்க்கையில் தினமும் பின்பற்ற ஆரம்பித்தான். முடிவெடுத்தான், நான் ஐந்து வருஷத்துல ஒரு பெரிய தொழிலதிபராவேன் என்று ஒரு நோட்டுல எழுதி ஒட்டினான். சம்பளத்துல பத்து சதவீதத்தை கட்டாயமாக சேமித்து வந்தான். ஹோட்டல் வேலை முடிஞ்சு வந்ததும் தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் பிசினஸ் மார்க்கெட்டிங் பத்தி புத்தகங்கள் படித்தான், வீடியோக்கள் பார்த்தான். வார இறுதி நாட்களில் தான் படித்ததை பயன்படுத்தி சிறிய கடைகளுக்கு பேம்ப்ளெட் டிசைன் படித்தான், வீடியோக்கள் பார்த்தான். வார இறுதி நாட்களில் தான் படித்ததை பயன்படுத்தி சிறிய கடைகளுக்கு பேம்ப்ளெட் டிசைன் செய்து கொடுக்கும் ஒரு சிறு வேலையை செய்ய ஆரம்பித்தான். அவன் ஆரம்பித்த அந்த டிசைனிங் வேலை மெல்ல மெல்ல வளர்ந்துச்சு. முதல் வருஷம் கஷ்டமாத்தான் இருந்தது. ஆனா விடாமுயற்சியோட வேலை செஞ்சான். ரெண்டு வருடங்கள் கழித்து அஸ்வின் ஹோட்டல் வேலையை விட்டுட்டு தனியா ஒரு சின்ன டிசைனிங் கம்பெனியையே ஆரம்பித்தான். அவன் சேமித்திருந்த பணத்தையும் கடனில்லாத முதலீட்டையும் பயன்படுத்தி தொழிலை விரிவுபடுத்தினான். ஐந்து வருடங்கள் கழித்து அஸ்வின் தான் தங்கியிருந்த அதே நகரத்தில் ஒரு பெரிய டிசைன் ஏஜென்சியின் உரிமையாளராக நின்றான். அவனுடைய கம்பெனியில அவனுக்கு கீழே நிறைய பேர் வேலை செஞ்சாங்க. ஒரு நாள் அவன் கந்தசாமி தாத்தாவை சந்திக்க சென்றுட்டான். தாத்தா வழக்கம் போல அதே இடத்துல இருந்தாரு. அஸ்வின் தன்னோட புது கார்ல இருந்து இறங்கி தன்னோட வெற்றியின் கதையை தாத்தாவிடம் சொன்னான். தாத்தா சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, அஸ்வின், உன்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொன்னியே, இப்ப பாரு, உன் கையில பணம் இருக்கு, தன்னம்பிக்கை இருக்கு, அறிவும் இருக்கு. இந்த ஏழு ரகசியங்களும் எப்பவும் மறைஞ்சிருக்கிறது இல்லப்பா. செயல்பட தயாரா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். நீ அந்த ஏழு ரகசியங்களையும் பயன்படுத்தினாய், நீதான் வெற்றியாளன். நண்பர்களே, எதுவும் இல்லாம ஒருத்தன் கோடீஸ்வரனான உண்மை இது. அஸ்வின் வாழ்க்கையில இந்த ஏழு விதிகளை பயன்படுத்தினான். நீங்க இப்போ இந்த கதையை பார்த்துட்டு ஒரு முடிவெடுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க என்ன மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறீர்கள்? இன்று முதல் இந்த ஏழு ரகசியங்களில் எதை நீங்கள் முதலில் பின்பற்றப் போகிறீர்கள் என்று கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த கதை மற்றும் ஏழு ரகசியங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் வெற்றி பெற உதவுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம kathaisollava சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.